வணக்கம். ராமகிருஷ்ணருடைய வாழ்க்கை வரலாறை ஒருத்தர் வந்து தெரிந்து கொண்டால் பக்தியில் என்னென்ன, ஆன்மீகத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதை எப்படியெல்லாம் ஒருவர் அதன் வழியாக போகலாம், போனால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு ரெஃபரன்ஸ் புக்கு மாதிரி அவர் எல்லாத்துக்கும் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வெளிப்படையாக இருந்து வாழ்ந்து காட்டிட்டு போன ஒரு பெரிய குருதேவர் மகான். என்னென்னா அவர் அவருக்கு எப்பயுமே வந்து இறைவன் பால் மட்டும்தான் சிந்தனையே இருக்கும். அவரை வம்பிழுக்கிறதுக்குன்னே நிறைய பேர் வருவாங்க. அதில் ஒருத்தர் பெரிய பேச்சாளர், வாதம் பண்ணக்கூடியவர். அவர் வந்து என்ன, அப்போது கல்கத்தாவில் அந்த மாதிரி ஒரு நபர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, எதிர்த்த மாதிரி வாதம் பண்ணுறவங்கள பார்த்து பூம் அப்படின்னுவார். அப்படி சொன்னாலே என்ன ஆகும்னா முகஸ்தம்பனம் ஆயிரும். அவங்க அதுக்கப்புறம் பேச மாட்டாங்க. அவர் ஈஸியாக அந்த வாதத்தில் ஜெயிச்சுட்டு அவர் போயிடுவார். ஒரு பெரிய வேலை, அதாவது எனக்கு தெரிஞ்சுக்கிட்டது, எனக்கு இவ்வளோ தெரியும், உனக்கு அவ்வளோ தெரியுமா, நான் பெரிய ஆள், நீ பெரிய ஆளா அப்படிங்கிற ஒரு சோதனை இதுதான் இது. அதை நிறைய மகான்கள், நிறைய குருமார்கள்லாம் விரும்ப மாட்டாங்க. சதாசிவ பிரம்மேந்திரால் அவருடைய குரு கூட சொல்லுவார், நீ எப்போ வாயை மூடுவ அப்படின்னு. ஏன்னா தேவையில்லை, நீங்கள் என்ன சொல்லி விளக்கம் சொன்னாலுமே, நீங்கள் என்ன ஒரு எல்லாத்துக்கும் விளக்கம் சொன்னாலுமே யாருக்கும் புரிய போகிறதில்ல அப்படிங்கிறத தான் அவருடைய வாதம். அது மாதிரி வந்து இவரும் ராமகிருஷ்ணர்கிட்ட வாதம் பண்ண வர்றாரு. என்கிட்ட நீ பிரம்மத்தை பற்றி வாதம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. ramakrishnar வந்து பேசாமல் பார்த்துட்டே இருக்கார். பிரம்மத்தை பற்றி என்கிட்ட நீ வாதம் பண்ணி ஜெயிச்சிரு அப்படின்னு சொல்கிறாரு. என்ன வாயை திறக்காமையே இருக்க, பூம் அப்படின்னாராம். அப்போ ramakrishnar கேட்டாராம், என்ன பூம் அப்படின்னாராம். அவர் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சான். என்ன அப்படின்னா, என்னடா நம்ம முகஸ்தம்பனம் பண்ணதுக்கப்புறம் கூட பகவான் ramakrishnar வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதெல்லாம் அவருக்கு அங்கே வேலை செய்யாது. அவர் சொன்னாராம், பிரம்மம் ஒன்று தான் எச்சில் படாத வஸ்து, அதை பற்றி நான் ஏன் பேசணுன்னாராம். இது மட்டும்தான் சொன்னாராம். ஏன்னா உலகத்திலேயே வந்து எச்சில் படாத ஒரு விஷயம் வந்து பிரம்மம், அதை பற்றி நம்ம ஏன் பேசணும் அப்படின்ட்டாராம். ஏன்னா அது பேசி உனக்கு ஒன்றும் புரிய போகிறதில்ல, அந்த உனக்கு புரிஞ்சும் ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டாராம். அதில் நிறைய உள்ளர்த்தங்கள் இருக்குது அவர் சொன்னதில். இது மாதிரி இன்னொரு ஒருத்தரும் ராமகிருஷ்ணரை பார்க்க வராரு. அவர் வந்து இந்த தா தாந்திரிக் மந் மாந்திரீகம் இதெல்லாம் பண்ணக்கூடியவர். குருதேவரை பார்க்குறதுக்காக வராரு. அவர்கிட்ட நான் உங்களை பார்க்க வந்தேன், என்னமோ கல்கத்தாவில் பெரிய ஆள், காளிக்கு பூஜை பண்ணுற, உன்னோட புகழ் எல்லாம் ஊரே பரவி இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்த்துட்டு ramakrishnar எந்த விதமான சலனமும் இல்லாமல் இருக்கார். எப்பயுமே அவர் எதுவுமே பேசவே மாட்டார். அமைதியாக பார்த்துட்டே உட்காந்துருந்தாராம். நான் இந்த எப்படி வந்தேன்னு தெரியுமா, இந்த ஹூக்ளி நதிக்கரை மேலே நடந்து வந்தேன் அப்படின்னாராம். கங்கையில் நான் கங்கை மேலே நடந்து வந்தேன். இந்த இந்த ஜல வித்தை, ஜலஸ்தம்பனம் அப்படிங்கிற ஒரு வித்தையை கற்றுக்கிறதுக்கு நான் பல வருடங்கள் முயற்சி பண்ணி அதை கற்றுக்கிட்டேன் அப்படின்னாராம். உனக்கு அந்த மாதிரி எந்த வித்தை தெரியும், என்னோட எனக்கு காட்டு, அப்போ தான் நான் ஒத்துப்பேன் அப்படின்னு சொன்னாராம். ramakrishnar அப்பையும் ஒன்றும் சொல்லலை. இல்லை, இப்போ இதை காட்டி இதை நீ அப்ரூவ் பண்ணி நீ நான் ஒரு பெரிய ஆளுன்னு உங்ககிட்ட நான் நிரூபித்து சர்டிஃபிகேட் வாங்கி என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ramakrishnar பேசாமல் இருந்தாராம், அமைதியாக பார்த்துட்டே இருந்தாராம். அப்போது பகவான் ஸ்ரீ ramakrishnar சொன்னாராம், ஒரு அந்த கா காலத்தில் என்ன கா எந்த காசு யூஸ் பண்ணாங்க தெரியல, எட்டனாவோ இல்லை காலனாவோ என்னமோ, அது ஒரு ஒரு காசை நீ அந்த ஓடக்காரன்ட்ட கொடுத்துருந்தா அவன் அந்த பக்கம் கங்கை கரையிலேருந்து இந்த பக்கம் அந்த கோயிலுக்கு இந்த பக்கம் கொண்டாந்து விட்டுருப்பான். இதுக்கு தேவையில்லாமல் இவ்வளோ வருஷம் வந்து அதை கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு நீ தேவையில்லாமல் கற்றுக்கிட்டு உன்னுடைய காலத்தை நீ வீணடிச்சிருக்க. இத்தனை காலத்தில் பகவானுடைய நாமத்தை சொல்லியிருந்தா அது நான் கூட உன்னை நான் ரொம்ப பெருசாக நான் நினச்சிருப்பேன். ஆனால் தேவையே இல்லாத விஷயத்தை கற்றுக்கிட்டு வந்து அதை என்கிட்ட வேற வந்து சவால் விடுற மாதிரி நீ சொல்லிகிட்டு இருக்க, கிளம்பு முதல்ல அப்படின்னாராம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அதாவது தேவையில்லாததெல்லாம் கற்றுக்கிறது. இந்த விஷயத்த உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.